மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றவர்தான் இலங்கையின் மலையகத்தை சேர்ந்த அசானி. குறிப்பாக மலையக சமூகத்தில் இருந்து வந்து உலக தமிழர் மத்தியில் மிகப்பெரிய ஆதரவு தளத்தினை கொண்டிருந்தார். இலங்கையில் சொந்த ஊருக்கு திரும்பும் போது மிகப்பெரிய வரவேற்பு மக்கள் மத்தியில் கிடைத்திருந்தது. குறிப்பாக இலங்கையின் கொழும்பு, யாழ்ப்பாணம், கண்டி ஆகிய பகுதிகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்த அசானிக்கு தங்கம், பணம் என பல தரப்பினரும் பரிசு மலையினை கொடுத்து ஆதரவு தெரிவித்திருந்தனர். இதனால் மிக ஏழ்மையான நிலையில் இருந்த அசானியின் குடும்பம் நல்ல நிலைக்கு மீண்டு வந்தது என்பது மறக்க முடியாத உண்மை. ஊருக்கு வந்து சிறிது காலத்திலேயே படித்த பாடசாலை கல்வியினை இடைநிறுத்திவிட்டு மீண்டும் தமிழ்நாட்டுக்கு சென்றும் போதே பல விமர்சனங்களுக்கு அசானி உள்ளாகியிருந்தார். காரணம், அவரின் கல்வி செலவினை தொடர்வதற்கு உதவி செய்த பலருக்கு அந்த விடயம் அதிருப்தியாகி இருந்தது. குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு சென்ற அசானி அங்கேயே தனது கல்வியினையும் இசைப்பயிற்சியையும் தொடரப்போவதாக தகவல் வெளியாகினாலும் நடைமுறையில் அவர் இரண்டையும் சரியாக பின்பற்றவில்லை என்ற விமர்சனமும் கருத்தும் வெளியாகி இருக்கின்றது. ஊடக வெளிச்சத்திலிருந்து காணாமல் போன அசானிக்கு தன்னுடைய இயல்பிலிருந்து நடை, உடை, பாவனை மற்றும் பழக்க வழக்கங்களும் பேச்சு தொனியும் முற்றுமுழுதாக மாறிவிட்டது. ஆரம்பத்தில் இருந்த பணிவும் அடக்கமும் இல்லை என பலரும் தற்போது விமர்சித்து வருகின்றனர். வயது கோளாறு மற்றும் காதல் விவகாரங்களும் கில்மிசாவினை போல பெற்றோரின் கட்டுப்பாடுகளும் இல்லாமல் போனதாலும் இசை பயணத்தையும் பயிற்சியையும் சரிவர செய்ய முடியாத காரணத்தினாலும் அசானியை புகழ்ந்த மக்களே இன்று பலர் விமர்சிக்கவும் தொடங்கியுள்ளனர். தற்போது மீண்டும் இலங்கையில் சில இசை நிகழ்வுகளுக்கு தலை காட்ட தொடங்கியிருக்கும் அசானிக்கு எதிர்மறையான விமர்சனங்கள் பல எழுந்து வருகின்றது.
தனக்கு கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி முயற்சியும் பயிற்சியும் செய்து முன்னேறி பழையதை மறக்காமல் தன்னடக்கத்தோடு நடந்து கொண்டால் உலகம் நிச்சயம் அசானியை போற்றும்.
எது எப்படியாக இருந்தாலும்.